இல்லை சார், என் ஊரில் இப்போ சின்னதாக ஷாப்பு வச்சுருக்கேன். ப்ளஸ் இதுவுமே எடுத்து ரன் பண்ணலாம்னு சொல்லிட்டு ஒரு ஐடியா தான். அது என்ன ப்ரொசீஜர் சார்?
எந்த டிஸ்ட்ரிக்ட் சார் நீங்கள்?
நான் திருவள்ளூர் டிஸ்ட்ரிக்ட் சார்.
என்ன படிச்சிருக்கீங்க சார்?
சார் நான் வந்து பிஇ முடிச்சிருக்கேன் சார். பிஇயில் சிவில் இன்ஜினியரிங்.
இதுக்கு முன்னாடி என்ன ஒர்க் பண்ணீங்க?
இதுக்கு முன்னாடி ஒரு 6 மந்த் கான்ட்ராக்டில் வந்து பிளானிங் இன்ஜினியராக ஒர்க் பண்ணேன் சார். இப்போ வந்து வேலை தேடிட்டு இருக்கேன். ப்ளஸ் வந்து
ஓகே
சைடில் பிஸ்னஸ் இப்போ பார்த்துட்ருக்கேன்.
ஓகே சார், இது எப்படி பார்ட் டைமாக ஈவினிங் வந்து ஒர்க் பண்ணுற மாதிரியா?
இல்லை இல்லை சார், இப்போதைக்கு நான் இதை ஃபுல் டைமாக தான் பண்ணலான்ட்டு இருக்கேன் சார். ம்.
Okay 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 sir. Full டைம்னா இப்போ எப்படி சார், வீட்டில் இருந்து பண்ணுற மாதிரியா, ஷாப் வச்சுருக்கீங்களா?
இல்லை சார், வீட்டு ஒட்டினா மாதிரியே ஒரு எங்கள் ஊருக்குள்ளே ஒரு மளிகை கடை வச்சுருக்கோம். அதிலேருந்தே பண்ணுறோம். ஏன்னா வந்து எங்கள் வீட்டில் எல்லாம் 100 டேஸ் ஒர்க் போகிறவங்க, அப்புறம் மந்த்லி இன்கம்காக ஒர்க் பண்ணுறோம்.
ம்
அவங்களுக்கு எல்லாருக்குமே வந்து பேங்க்கு போய் காசு எடுக்க முடியாது. அதனால் வந்து காசு வீட்டில் இங்கேயே இப்படியே எடுத்து கொடுக்கலாம்னு சொல்லிட்டு.
ஓகே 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 சார், பண்ணலாம் சார், பண்ணலாம். என்ன டவுட்டு இதில் உங்களுக்கு ஸ்பெசிஃபிக்காக?
இல்லை சார், எனக்கு என்னன்னா இது வந்து ஆர்பிஐ அப்ரூவ்டு பேங்க்கா எனக்கு ஃபஸ்ட்டு தெரியல.
ம்
அதுதான் சார். இப்போ எனக்கு இதில் வந்து கஸ்டமர் சப்போர்ட் எனக்கு எப்படி இருக்கும்? இப்போ ஏதாச்சும் நான் இஷ்யூ ஃபேஸ் பண்ணுற மாதிரி இருந்தேன்னா எனக்கு எப்படிலாம் சப்போர்ட் இருக்கும், ப்ளஸ் வந்து எனக்கு இதில் எப்படி எனக்கு வந்து நான் எப்படி ஏர்ன் பண்ண முடியும்னு சொல்கிறது எனக்கு பெருசாக எதுவும் தெரியல.
ம்
இதை பற்றி நீங்கள் எக்ஸ்பிளைன் பண்ண முடியுமா?
ஓகே, குட் கொஸ்டின். 3 கொஸ்டின் கேட்டிருக்கீங்க இல்லையா?
ம் ம்
ஃபஸ்ட்டு இது வந்து ஆர்பிஐ சப்போர்ட்டான்னு கேட்குறீங்க.
ம் ஆமாம்.
இது வந்து பார்த்தீங்கன்னா டைரக்டாக ஆர்பிஐ கண்ட்ரோலில் இருக்கக்கூடிய வங்கிகள். வங்கிகள்னாவே பொதுவாக எல்லா வங்கிகளுமே ஆர்பிஐக்கு கீழே தான் இருக்கும்.
ம்
ஏன்னா ஆர்பிஐ தான் அந்த வங்கிங்கிற செக்மெண்ட்டுக்கான லைசன்ஸை ஆர்பிஐ தான் பார்க்குறாங்க.
Okay sir.
RBI ஒரு வங்கி ஆரம்பிக்கும் போது ஆர்பிஐ கிட்ட குறிப்பிட்ட டெபாசிட் கட்டிட்டு தான் ஆரம்பிக்க முடியும்.
ம்
அதுக்கப்புறம் 3 மாதத்துக்கு ஒரு டைம் காலாண்டு கணக்கு முடிக்கணும், இயர்லி கணக்கு முடிக்கணும். இதெல்லாம் ஆர்பிஐ வந்து ரொம்ப கவனமாக கவனிச்சுக்கிட்டே இருக்கும்.
ம்
அதனால் வங்கிகள், அதனால தான் நம்ம இன்றளவும் நம்பிக்கையோட வங்கிகளில் பணம் போடுறோம். ஏன்னா வங்கிகளில் பணம் எந்த காலத்துலையும் மக்களை ஏமாற்றப்பட மாட்டாது.
ஓகே சார்.
அதுக்கு அரணாக பாதுகாத்து கொண்டிருப்பது தான் ஆர்பிஐ.
ஓகே.
இப்போ நீண்ட வருடத்துக்கு இப்போ ஒரு இதுவே வந்து ஒரு 10 வருஷத்துக்கு நீங்கள் எந்த பேங்கையும் கணக்கு பார்க்காமயே விட்டுட்டீங்க அப்படின்னா அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த 10 வருஷம் கழிச்சு கணக்கு பார்க்கும்போது ஏகப்பட்ட குளறுபடி, ஏகப்பட்ட ஏமாத்து வேலை, இந்த மாதிரி நிறையா வேலை பண்ணி வச்சிருவாங்க.
ம் okay okay
so இதெல்லாம் பண்ணிடுவாங்கன்னு சொல்லிட்டு தான் ஆர்பிஐ என்ன பண்ணிச்சுன்னா, நீங்கள் இயர்லி எண்டு மார்ச் மாதம் ஃபுல் கணக்கு ஒப்படைச்சி செட்டில் பண்ணணும் ஆர்பிஐக்கு.
okay okay
இதில் இன்னொரு விஷயம் என்னன்னா, ஒவ்வொரு பேங்கோட டிரான்சாக்ஷனுமே ஆர்பிஐ கண்ட்ரோலில் தான் நடக்கும். தனிப்பட்டு அந்த பேங்க் ரன் ஆகாது.
okay sir.
எக்ஸாம்பிளுக்கு நீங்கள் வந்து ஒரு இந்தியன் பேங்க்ல இருக்கீங்க, நான் ஒரு ஸ்டேட் பேங்க்ல அக்கௌண்ட் வச்சிருக்கிறேன், நான் உங்களுக்கு பணம் அனுப்புகிறேன் அப்படின்னா என்னுடைய பணம் உங்களுக்கு அனுப்ப மூவ் ஆன உடனே என்னுடைய ஸ்டேட் பேங்க் சர்வர்ல இருந்து வந்து சென்ட்ரல் சர்வர்னு சொல்லுவாங்க.
Okay
ஆர்பிஐ சர்வரில் ரீச் ஆகி அதுக்கப்புறம் தான் உங்க இந்தியன் பேங்க் சர்வருக்கு வரும்.
okay okay
இதனால தான் வங்கிகள் கொடுக்கக்கூடிய கணக்கும் ஆர்பிஐல சர்வரில் இருக்கிற கணக்கும் சரியான்னு சொல்லி எளிமையான முறையில் ஆர்பிஐ செக் பண்ண முடியுது. அது மட்டும் இல்லை, ஒரு வங்கி வந்து அதிகமான கடன் கொடுத்துட்டாலோ அதிகமான நஷ்டத்துல போகுதுன்னா ஆர்பிஐ உட்காந்த இடத்துல இருந்து செக் பண்ணக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுக்கு காரணம் அதுதான்.
okay sir.
ஆர்பிஐயோட சர்வர் வந்து எல்லா வங்கிகளோட சர்வரோடையும் டைஅப் பண்ணி தான் ஒர்க் ஆகணும். எந்த வங்கியும் தனிப்பட்ட முறையில் சர்வர் வச்சு ரன் பண்ணக்கூடாது.
ம் ஓகே சார்.
தனிப்பட்ட முறையில் எந்த பேங்க்கும் ஒரு பேங்க்ல இருந்து இன்னொரு பேங்க் காசு போகாது, ஆர்பிஐ கண்ட்ரோலில் தான் போகும். அதனால தான் ஆர்பிஐ கணக்கு பார்க்க முடியுது. அதனால தான் எந்த வங்கியுமே பெரும்பாலும் சீட்டிங் பண்ணிட்டு, பிரைவேட் வங்கி கூட எடுத்துக்கோங்க, மக்கள் பணத்தை ஏமாத்திட்டு ஓடிட்டாங்கன்னு நீங்க கேள்விப்படவே முடியாது.
ம் ஆமாம்.
இது சமீபத்தில் பார்த்துருப்பீங்க, பேடிஎம் பேமெண்ட் பேங்க்
பேடிஎம் வந்து ஏதோ லீக்ஸ் பண்ணுறாங்க, ஏன்னா கஸ்டமர்ஸோட டீட்டெயில்ஸை லீக் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு ஆர்பிஐ வந்து ஸ்டாப் பண்ணாங்க.
இஷ்யூஸ், ஏதோ ஒரு இஷ்யூஸ் வார்ன் பண்ணாங்க. 6 மாதத்துக்கு முன்னாடியே வார்ன் பண்ணுச்சு ஆர்பிஐ.
ம் ஓகே.
நீ ஆர்பிஐ நாம்ஸை மீறி பண்றீங்கப்பா, உங்களுக்கு சரியான கணக்கும் வரல, உங்களோட நடவடிக்கைகள் வந்து கொஞ்சம் அப்நார்மலாக இருக்குது, எங்களுக்கு இன்னும் உங்களுக்கு 3 மாதம் டைம் தரோம், அதுக்குள்ளே அதை எல்லாமே சரி பண்ணிக்கணும், கணக்கு கொடுத்துடணும்னு சொல்லியிருந்தாங்க.
ம் ஓகே
கேஸ் அவங்க அதை ஒரு சீர்படுத்த முடியாத நிலைமையில அவங்க நிறையா ஏதாவது பண்ணியிருக்கலாம்ங்கிறது என்னுடைய கருத்து. ஏன்னா ஆர்பிஐ
சார். இப்போ சார் ஒரு டவுட், இப்போ உங்கள் பேர் என்ன சார்? இப்போ நீங்கள் வந்து ஃபினோ பேமெண்ட்ஸ் பேங்க்கில் ஒர்க் பண்ணுறீங்களா எப்படி?
நான் வந்து distributor and coordinator sir.
O, Fino payments பேங்க்கில் நீங்கள் வந்து டிஸ்ட்ரிபியூட்டராக இருக்கீங்களா?
Distributor and coordinator means பார்த்தீங்கன்னா இந்த வங்கி, இதை தான் நான் உங்களுக்கு சொல்ல வந்தேன், அதை நான் தெளிவாக சொல்கிறேன்.
Okay
இப்போ பார்த்தீங்கன்னா ஆர்பிஐ வந்து முன்கூட்டியே டெபாசிட் அமௌண்ட் வாங்கி வச்சிருக்கிறதுனால தான் எந்த வங்கியும் வெளியே ஓட முடியாது, மாற்றி கணக்கு கொடுக்க முடியாது.
okay okay
கொடுத்தீங்கன்னா இருக்கிற டெபாசிட் எடுத்து மக்களுக்கு செட்டில் பண்ணிடும் அமௌண்ட்.
ஓகே ஓகே.
இதை தான் வந்து பேடிஎம்லையும் செஞ்சது. நீ சரியான கணக்கு கொடுக்க மாட்டேங்கிற, உனக்கு 6 months time கொடுத்து உனக்கு சரி வரல, ஸோ இதுக்கு மேலே நீ சீர்பட நடத்துகிற மாதிரி தெரியலன்னு சொல்லிட்டு தான் வாடிக்கையாளர்களுக்கெல்லாம் வெளிப்படையாக அறிவிச்சாங்க.
ம்
வாடிக்கையாளர்கள் அவங்க அவங்க அக்கௌண்ட்ல இருக்கிற பணத்தை மாற்றிக்கொள்வதற்கு முழு அனுமதி, அடுத்த மாதம் 15ஆம் தேதி வரைக்கும் சொல்லி டைம் கொடுத்தாங்க. எல்லாரும் மாற்றினதுக்கு அப்புறம் தான் அவங்களுக்கு வங்கிங்கிற அந்தஸ்தை வந்து எடுத்தாங்க.
ம் ஓகே சார். ஓகே.
ஸோ இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா ஆர்பிஐ கீழே இருக்கிறதுனால நீங்கள் சாதாரண பேங்காக இருந்தாலும் சரி, லட்சுமி விலாஸ் பேங்க் ஆகட்டும் அல்லது கரூர் வைசியா பேங்க் ஆகட்டும், எந்த பேங்காக இருந்தாலும் சரி, நீங்கள் சரியான முறையில் நடக்கல அப்படின்னா அந்த லைசன்ஸை ரத்து பண்ணுறதுக்கோ, அதாவது அதுக்கான இது அபராதம் விதிக்கிறதுக்கோ ஆர்பிஐக்கு உரிமை இருக்கு. அது போல நிறைய வங்கிகள் அபராதம் கட்டிக்கிட்டு தான் இருக்கிறாங்க.
ம் ஓகே.
சில வங்கியோட லைசன்ஸை ரத்து பண்ணிக்கிட்டு தான் இருக்குது. அதெல்லாம் நமக்கு மறைமுகமாக நடக்கிறதுனால பெருசாக தெரியல.
ம்
நீங்கள் படிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த இப்போ நீங்கள் பேடிஎம் பேமெண்ட் இங்கே க்ளோஸுங்கிறது நல்லா ஓப்பனாக எல்லாருக்கும் ஓரளவுக்கு தெரியும்.
ம்
அவங்க கணக்கு கொடுக்கல அது அப்படின்னு சொல்லிட்டு மக்களோட பணத்தை எல்லாம் எடுத்துக்க சொல்லிட்டு ஆர்பிஐ வந்து அவங்க நாம்ஸ் மூலமா அந்த பேங்கிங்கிற அந்தஸ்தை எடுத்துட்டாங்க.
ஆமாம்.
இதுவே இப்போ நீங்க படிப்பீங்க, இந்த இயர் எண்டு முடிஞ்சதுக்கு அப்புறம் பாருங்களேன், இந்த வங்கி இந்த வங்கியோடு இணைக்கப்படுகிறது, இந்த
ஓ ஓகே. ஆமாம், அப்படி தான் வந்து இப்போ கனரா பேங்க்கும் சிண்டிகேட்டும் கூட ஜாயின் பண்ணாங்கல்ல.
ஏன் அப்படி நடக்குது அப்படின்னா, இந்த வங்கி தனிச்சு செயல்பட முடியாத சூழல். ஏன்னா அவங்க ஒன்று அதிகமாக கடன் கொடுத்து வாடிக்கையாளர்களோட பணம் சேவிங்ஸ்ல போட்டிருப்பாங்களா, அதை விட வெளியே அதிகமாக போயிடுச்சு. டெபாசிட் ஆர்பிஐ இருக்கிற டெபாசிட்டும் அதிகமாக போகும்போது இமீடியட்டா அவங்கள தனிச்சு இன்னும் கொஞ்ச நாளைக்கு விட்டோம்னா மக்கள் போட்ட பணத்தையும் விழுங்கிடுவாங்கன்னு சொல்லிட்டு உடனடியாக நிர்வாக வசதிக்காக கொஞ்ச நாளைக்கு வந்து இன்னொரு வங்கியோட இணைச்சி ஜாயின் பண்ணி ஒர்க் பண்ண வைப்பாங்க ஆர்பிஐ.
ஓகே ஓகே.
அதுலேயும் அவங்க செட் ஆகல அப்படின்னா அந்த மொத்த அக்கௌண்ட்டையும் எக்ஸாம்பிளுக்கு இப்போ சிண்டிகேட் வந்து கனராவோட இணைஞ்சிருச்சு அப்படின்னா சிண்டிகேட்ல இருக்கிற எல்லா அக்கௌண்ட்டும் இப்போ கனராவோட சர்வர்ல இணைஞ்சு தான் ஒர்க் ஆகிட்டு இருக்கும்.
ம் ஆமாம்.
இந்த கொஞ்ச நாள் பார்ப்பாங்க, சிண்டிகேட் வந்து தன்னுடைய தவறு திருத்திக்கிட்டு ஒரு நல்ல நிலைமைக்கு வரல அப்படின்னா இந்த கனரா வங்கியில இணைஞ்ச அக்கௌண்ட் அப்படியே கனராங்கிற பேர்ல அப்படியே போயிடும், சிண்டிகேட்டுங்கிற பேர் மறைந்து விடும், அப்படியே சிண்டிகேட்டு வங்கியை க்ளோஸ் பண்ணிடும்.
ம் ஓகே சார்.
இப்படி காலப்போக்கில் நிறைய வங்கிகள் க்ளோஸ் செய்யப்பட்டிருக்கு. காரணம் என்னன்னா, இந்த மாதிரி சூழல்ல வந்து வங்கி உங்களை ஏமாத்திருச்சு, இனிமே வந்து மக்கள் பணமெல்லாம் போச்சு அப்படின்னு சொல்லிட்டா, ஏன்னா மக்கள் நம்பிக்கை வச்சிருக்கிற கடைசியா ஒரே ஒரு ஸ்தாபனம் வங்கி தான்.
ம்.
அது பிரைவேட் வங்கியோ கவர்மெண்ட் வங்கியோ, பேங்குன்னா நம்பிக்கையான முறையில பணம் போட்டா எப்பனாலும் எடுத்துக்கலாங்கிற நம்பிக்கையோட இருக்கிறாங்க இல்லையா? அந்த நம்பிக்கையை இழந்துடக்கூடாதுங்கிறதுனாலதான் அந்த மாதிரி சேஃபான முறையில மக்களோட பணத்தை பாதுகாத்து மக்களுக்கு ஒப்படைச்சிட்டு அதுக்கப்புறம் தான் அந்த வங்கி மேல ஆக்ஷன் முறையான இதுல எடுப்பாங்க ஆர்பிஐ. ஸோ இதனால தான் சொல்றோம், ஆர்பிஐக்கு கீழே தான் fino payment வங்கி இருக்கு.
ம்.
அதில் நீங்கள் எந்த பயமும் வேண்டாம். 2016 எல்லாருக்கும் லைசன்ஸ்க்கு அப்ரூவ் பண்ணாங்க. 2000க்கு முன்னாடி இவங்கெல்லாம் இருந்தாலுமே மணி டிரான்ஸ்ஃபர் கம்பெனியாவோ மற்ற இதுலேயே இருந்தாங்க.
ஹலோ.
பேமெண்ட் பேங்க் லைசன்ஸ் கொடுக்க போகிறோம் அப்படின்னு சொல்லி சென்ட்ரல் கவர்மெண்ட்டும் ஆர்பிஐ அறிவிச்ச உடனே இவங்கெல்லாம் போய் லைசன்ஸ் வாங்கினாங்க. 1000 கோடி ரூபா டெபாசிட் கட்டி தான் லைசன்ஸ் வாங்கினாங்க. சரிங்களா? அதனால ஆர்பிஐ கண்ட்ரோலில் இருக்கு, கவலைப்பட தேவையில்லை. 3 மாதத்துக்கு ஒரு டைம் கணக்கு முடிப்பு, இயர் ரெண்டு கணக்கு முடிப்பு, மற்ற வங்கிகள் போல இதுவும் நடக்கும். இந்தியன் பேங்க் வங்கிக்கு என்ன ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனோ அது ஃபினோ வங்கிக்கும் செல்லும். ஓகேங்களா?
பண்ணிட்டு இப்போ ஒருத்தர் வந்து என்கிட்ட எனக்கு வந்து ஒரு 1000, எனக்கு வந்து ஒரு 10,000 எடுத்து கொடுங்கன்னா அதில் வந்து எனக்கு எவ்வளோ கமிஷன் கிடைக்கும், ப்ளஸ்ஸு வேறு அதர் பெனிஃபிட்ஸ்லாம் எனக்கு எப்படின்னு சொல்கிறீங்களா?
ம். பேசிக்காக வந்து பர் தௌசண்ட் 1000 ரூபாய்க்கு 2 ரூபாயிலிருந்து 4 ரூபா வரைக்கும் கமிஷன் கிடைக்கும்.
ம். ஓகே.
நம்ம வந்து இதை அந்த எந்த டிரான்சாக்ஷன் பண்ணாலுமே நமக்கு கமிஷன் தான்.
ம் ஓகே சார்.
கமிஷன் வந்து இன்சென்டிவ் பேஸில் நமக்கு கிடைக்கும். ஃபார் எக்ஸாம்பிளுக்கு ஒரு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி கஸ்டமருக்கு கொடுக்குறீங்கன்னா 35 ரூபா கிடைக்கும் ஒரு அக்கௌண்ட்டுக்கு.
ம். என்ன சார் புரியல.
ஒரு அக்கௌண்ட்டு ஓப்பன் பண்ணி கொடுக்குறீங்க அப்படின்னா 35 ரூபா கிடைக்கும்.
ஓகே. 35 ரூபா.
ஆமாம். பாஸ்புக்கு என்ட்ரி போட்டு தீங்கன்னா ஒரு என்ட்ரிக்கு 5 ரூபா கிடைக்கும்.
சார் இது எல்லாமே வந்து கம்பல்சரியாக பண்ணணும் அப்படி ஏதாச்சும் இருக்கா, டார்கெட் அந்த மாதிரி?
எந்த விதமான டார்கெட்டும் கிடையாது.
Okay sir, okay
எந்த விதமான டார்கெட்டும் கிடையாது. ரெண்டாவது, இது ஒன்லி மணி பேஸில் மட்டும்தான் நடக்கும் வேலை,
okay okay.
பணம் தான். அதனால நீ இதில் வந்து பணம் வந்து ஒரு நீ இந்த பிஸ்னஸை பொறுத்த வரைக்கும் எல்லாருமே உங்கள் கஸ்டமர்.
ஆமாம் சார். இப்போ வந்து கஸ்டமருக்கு வந்து குறை இல்லை சார். ஏன்னா எங்கள் வில்லேஜ் சுற்றி நிறைய நிறைய ஊர் இருக்குது, புரியுதுங்களா?
ம் ம் ம்
கஸ்டமர் வந்து நிறைய பேர் இருக்காங்க.
ம் ம்
இப்போ நான் எப்படி சார் ஃபர்தராக ப்ரொசீஜர் என்னென்ன, என் சைட்லேருந்து என்ன டாக்குமெண்ட் கொடுக்கணும் சார்?
இதுதான் ஃபர்ஸ்ட் பேஸ். ஃபர்ஸ்ட் பேஸ் வந்து கஸ்டமர் இருக்கணும் அந்த ஊரில்.
ம்.
நம்ம 100 பேர் இருந்தாலும் பண்ணலாம், 200 பேர் இருந்தாலும் பண்ணலாம், 300 பேர் இருந்தாலும் பண்ணலாம், அதில் தப்பு கிடையாது.
ஓகே.
பட் கஸ்டமர் பேஸ் இருந்தால் நம்மளோட இன்கம் வந்து இன்க்ரீஸ் ஆகிடும், நிறையா இருக்கும்.
ஆமாம் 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 ஆமாம்.
ஏன்னா எப்படி இப்போ ஒருத்தர் நீங்கள் வந்து ஃபுல் டே ஒர்க் பண்ணுறதா முடிவு பண்ணிட்டீங்க அப்படிங்கும்போது மந்த்லி ஒரு 30,000 வரைக்கும் இன்கம் இருந்தால் உங்களுக்கு பெட்டராக இருக்கும்.
ம். ஆமாம், பெட்டராக இருக்கும் கண்டிப்பாக சார். எதுவுமே நம்ம இன்கம் கோசம் தானே ஆரம்பிக்கிறது.
ஆமாம் ஆமாம் ஆமாம். பட் அதுவே 1 lakhs கிடைச்சதுன்னா இன்னும் பெட்டராக இருக்கும்.
ஆமாம், கண்டிப்பாக சார்.
இது எல்லாமே இன்க்ரீஸ் ஆகணும்னா இதில் நம்ம ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்க வேண்டியது 100% நஷ்டம் கிடையாது. First option.
Okay.
எந்த வித நஷ்டம், எந்த விதத்துலையுமே நஷ்டம் கிடையாது. எப்படி சார் நஷ்டம் இல்லைன்னு சொல்றீங்க அப்படின்னா, கஸ்டமர் வராங்க அப்படின்னா ஃபிங்கர் வச்ச உடனே 3 செகண்ட்ல அவங்க எந்த பேங்க்ல பணம் வச்சிருந்தாலும் நம்ம பேங்க்கு வந்துடும்.
ம், சொல்லுங்கள். Okay okay okay.
உறுதிப்படுத்தினதுக்கு அப்புறம் தான் காசை அவங்களுக்கு கொடுக்க போறோம்.
புரியுது சார். என்னது?
வந்தது நம்ம வேலெட்டுக்கு காசு அவங்களோட அமௌண்ட் இப்போ 1000 ரூபா எடுக்கிறாருன்னா 1000 ரூபா ரிசீவ் ஆனதுக்கு அப்புறம் தான் அவங்களுக்கு கேஷ் கொடுக்க போறோம்.
Okay okay. ம்.
அதனால இதுல எந்த விதத்துலையுமே உங்களுக்கு நஷ்டங்கிற பேச்சுக்கு இடம் கிடையாது. அதே மாதிரி ஒருத்தர்
இதில் நான் ஏதாச்சும் வந்து டெபாசிட் பண்ணணும், இனிஷியலாக இவ்வளோ பண்ணணும். ஏன்னா வந்து ஒரு இப்போ அவங்க வராங்கன்னா ஒரு 1000 ரூபா கேட்க எடுத்து கொடுக்கணும்னு கேட்டாங்கன்னா நான் எதுலேருந்து எடுத்து கொடுக்குறது, நான் ஏதாச்சும் பண்ணணுமா? இவ்வளோ அமௌண்ட்டு நான் இப்போ என் அக்கௌண்ட்டில் போட்டு வைக்கணும் அந்த மாதிரி.
இல்ல கையில கேஷ் வச்சிருக்கணும். இப்போ அவங்களோட நோக்கமே என்னன்னா, இப்போ
ம். ஓகே, நம்ம அப்புறமா வந்து நம்ம அந்த வேலெட்லேருந்து நம்ம வித்ட்ரா பண்ணிக்கணும்.
ஆமா ஆமா, அப்புறமா இல்ல உடனே கூட நீங்க விட்ரா பண்ணிக்கலாம் வேணும்னா.
ஓகே Okay okay.
இப்ப இதனோட நோக்கம் என்ன அப்படின்னா, மொத்தம் 8.5 கோடி மக்கள் ஆயிட்டாங்க, வங்கிகளோட எண்ணிக்கை கம்மி.
ம். Okay sir.
எல்லாருக்குமே பேங்க்ல இன்னைக்கு பணம் எடுக்க வேண்டிய சூழல் இருக்கு. எல்லாமே அக்கௌண்ட்டுங்கிற மாதிரி எல்லாரும் வந்துருச்சு.
ம். ஆமாம் ஆமாம்.
எல்லாருமே வந்து கவர்மெண்ட்ல இருந்து ஒரு ஃப்ரீ பேஸ் ஏதாவது ஒரு வகையில் வாங்குறாங்க. எக்ஸாம்பிளுக்கு எடுத்துக்கிட்டீங்கன்னா மகளிர் உரிமை தொகையில ஆரம்பிச்சு இன்னைக்கு பசங்க காலேஜ் பிள்ளைங்க, ஸ்கூல் பசங்க ஸ்காலர்ஷிப்ல ஆரம்பிச்சு ஸோ இப்படி எல்லா விதத்துலையுமே முதியோர் பென்ஷனு,
ம். ஆமாம். ம். ஓகே.
வேலை சம்பளம், கேஸ் மானியம், விவசாய மானியம், இப்படி
ம். எல்லாமே பண்ணலாமா சார்?
எல்லாமே வந்து எல்லாருமே எடுக்கலாம், எல்லாருக்குமே எடுத்து கொடுக்கலாம்.
Okay okay
எந்த வகையான பணமா இருந்தாலும் எந்த பேங்க்ல இருந்தாலும் பணம் இருந்துச்சுன்னா ஃபிங்கர் வச்சாங்கன்னா நமக்கு வரும். ஃபிங்கர் வச்ச உடனே அங்க டிஜிட்டல்ல இருக்கிற பணம் நம்ம கிட்ட வந்து டிஜிட்டல்ல காட்டும்.
okay.
சோர்ஸ் நமக்கு இங்க வந்து பணம் வந்துருச்சு, இப்போ பணம் வச்சாங்க 1000 ரூபா வந்துருச்சுன்ன உடனே நாம 1000 ரூபாய் கேஷ் கொடுக்குறோம்.
ம்.
இதுதான் இதோட ஃபார்மேட்.
ஓகே சார், ஓகே, புரிஞ்சுச்சு. இப்போ அது என்ன அப்ளிகேஷன் சார்?
இது மணி டிரான்ஸ்ஃபர் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா, நான் சொல்கிறேன், நான் மணி டிரான்ஸ்ஃபர் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அவங்க கொண்டு வந்து லிக்விட் கேஷ் கையில் கொடுப்பாங்க.
ம். ஓகே.
என்னுடைய பையனுக்கு இந்த மாதிரி அமௌண்ட் போட்டு கொடுப்பா, அவர் சென்னையில் படிச்சுட்டு இருக்காரு.
ம்.
கொடுக்கும்போது நம்ம அமௌண்ட்டை வாங்கிக்கிட்டு வேலெட்டில் இருக்கிற அமௌண்ட்டை அவர் அக்கௌண்ட்டுக்கு மாற்றுவோம்.
Okay
இதான் லிக்விட் கேஷ் கொடுக்குறவங்களுக்கு டிஜிட்டலாக அவங்க அக்கௌண்ட்டுக்கு அனுப்புவோம். டிஜிட்டலாக நமக்கு மாற்றி விடுற ரேகை வச்சு உள்ள வரும்போது அவங்களுக்கு லிக்விட் கேஷ் கொடுக்குறோம்.
okay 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 okay.
ஒரு பரிமாற்றத்தை மக்களுக்கு எளிமையான முறையில் அவங்க இருக்கிற இடத்துலயே ஏற்படுத்துகிறோம். எனி டைம் முடிஞ்ச வரைக்கும் ஒரு நைட்டு 10 மணி வரைக்கும் சர்வீஸ் கிடைக்கும் அப்படிங்கிற அளவுக்கு கொடுக்குறோம்.
ம், புரியுது. ம், ஏன்னா நமக்கு வந்து நம்மளுடைய டார்கெட் இருக்குங்க சார். நம்மளுடைய ஏர்னிங்ஸ்க்காக நம்ம எத்தனை மணி வேணுங்கன்னா நம்ம ரன் பண்ணலாம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். ஏன்னா இப்போ ஒரு பேங்க் வந்து உங்களுக்கு 6 மணிக்கு எப்பா நீங்கள் 3:30 கரெக்டாக 3:15 போனீங்கன்னா கூட நாளைக்கு வந்துருங்க பணம் டெபாசிட் பண்ணணும்னு சொல்கிறாங்க.
ஆமாம் ஆமாம், நாளைக்கு. ஆமாம்.
அதிர்ஷ்டவசமாக அந்த டெபாசிட் மிஷின்னு ஒன்று கொண்டு வந்தாங்க. அப்படி இல்லை அப்படின்னா இன்னைக்கு மக்கள் எவ்வளோ பேர் கஷ்டப்படுவாங்கன்னு தெரியாது, அந்த அளவுக்கு கடினமாக இருக்கும்.
ம்.
அதுக்கு ஓரளவு இப்போ அந்த டெபாசிட் மிஷின் கூட இன்றளவும் போய் பேங்க்ல கட்டுறவங்க நிறைய பேர் இருக்காங்க. இப்போ அதுவே அப்போ 3:30 மணிக்கு மேலேயே ஒருத்தருக்கு டெபாசிட் பண்ண வாய்ப்பு கிடைக்கலன்னா எல்லா இடத்துலையும் டெபாசிட் மிஷினும் கிடையாது, உங்களுக்கு தெரியும்.
ஓகே சார். ஆமாம்.
விட்ராவல் பண்ற மிஷின் மேக்ஸிமம் அங்கங்கே ஓரளவு அவைலபிள் இருந்தால் கூடமே டெபாசிட் பண்ற மிஷினுங்கிறது ஒரு பீக் ஏரியாவில் தான் இருக்கும். அப்போ அவர் நைட்டு ஒரு 8 மணிக்கு பணம் ஒரு 10,000 ரூபா அவர் அக்கௌண்ட்ல பணம் போடணும்னு நினைக்கும் போது ஒரு 10 கிலோமீட்டர் போய் அங்கே போய் டெபாசிட் மிஷினில் போட்டு ஒருவேளை அங்கே போய் out of station machine server work ஆகலன்னு வந்துருச்சுன்னா டபுள் வேலை ஆகுங்க. இதெல்லாமே இருக்கு. இது எல்லாமே நம்ம நிவர்த்தி பண்ணி கொடுக்குறோம் இருக்கிற இடத்துல. ஹலோ,
ஆ சார், கேட்குதுங்களா?
கேக்குது சார். இல்லை நீங்கள் சைலண்டாக இருக்கும் எனக்கு. அதான் சார், இது எல்லாம்
இல்லை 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 சார், கொஞ்சம் கட் ஆகிடுச்சு, சிக்னல் கட் ஆகிடுச்சு. சொல்லுங்கள். ம்
டவர் உள்ள இடத்துல வந்துருங்க. அதாவது இதில் எல்லாமே பார்த்தீங்கன்னா வங்கி சர்வீஸ் ஓரியன்டான இதை வந்து ரொம்ப எளிமையாக்குறோம் மக்களுக்கு.
ம், ஓகே சார்.
அதனால எல்லா மக்களும் நம்மளை பயன்படுத்திக்குவாங்க. அதனால தான் இது 100% நஷ்டமில்லாத தொழில்னு சொல்கிறேன். இன்கேஸ்
இல்லை சார், இப்போ எனக்கு என்ன கொஷின்னா, இப்போ வந்து இதில் டெபாசிட் பண்ணலாம், வித்ட்ரா பண்ணலாம், ப்ளஸ் இப்போ வந்து அவங்க கைரேகை இல்லாமல் ஏடிஎம் கார்டு கொண்டு வராங்கன்னு வச்சுக்கோங்க,
ம் ம்
அப்பயுமே நம்ம வித்ட்ரா பண்ணி கொடுக்கலாமா?
தாராளமாக. மொத்தம் 26 service இருக்கு.
Okay okay okay
ஏஇபிஎஸ்ல ஆதாரில் withdraw, Aadhaar deposit, ATM card withdraw, ATM balance enquiry. அதே மாதிரி ஆதாரில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பேலன்ஸ் என்கொயரி, மினிஸ்டர் இருக்கிறது, ஏடிஎம் கார்டுலேயும் balance enquiry and account opening, 8 வகையான அக்கௌண்ட் ஓப்பனிங்கு.
okay sir. Okay okay sir. Okay sir.
அடுத்து மணி ட்ரான்ஸ்ஃபர், உள்நாட்டு வெளிநாட்டு money transfer, recharge, EB bill, PAN card போடுறது, ஃபாஸ்டேக் எல்லாமே, இன்சூரன்ஸு,
Okay sir. ஓகே, எல்லாமே பண்ணலாம்.
ஓகே. இது எல்லாத்தையுமே தனித்தனி கமிஷன் பேஸ் நம்மளுக்கு கொடுப்பாங்க.
ஆமாம் ஆமாம். இதில் இது எல்லாமே சர்வீசஸ். இதுலேயே மாதம் 1 லட்ச ரூபா இன்கம் வேணும்னா
ம். கஸ்டமர்ஸ் நமக்கு நிறைய வேணும்.
அதான் எல்லா மாதம் நான் 1 லட்ச ரூபா சம்பாதிக்கணும் சார், நல்லா உழைக்க தயாராக இருக்கிறேன், என்கிட்ட இன்வெஸ்ட்மெண்ட்டும் இருக்குன்னா L&T, Bajaj இந்த மாதிரி சிஎம்எஸ்க்கு இறங்கலாம்.
ம். ஓகே சார். ஏன்னா நான் ஃபுல் டைமாக தான் பண்ணலான்னு இருக்கேன். அதுக்கு நீங்கள் சொல்லுங்கள், ஃபர்தராக என்ன டீட்டெயில்ஸ் சொல்லுங்கள்.
அதாவது கேஷ் கலெக்ஷன் ஆப்ஷன்ஸ்னு இருக்குது. அதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் ஏரியான்னா வந்து நிறைய லோன் கொடுத்துருப்பாங்க.
ஓகே.
L&T ஆகட்டும், முத்தூட்டு, ஸ்ரீராமு, ஒரு 184 கம்பெனிஸ் இருக்குது.
ம். ஓகே ஓகே. நம்ம லோனுமே கொடுக்கலான்றீங்களா?
அது எல்லாமே இதில் ஆட் ஆகிருக்கிறதுனால அதில் வந்து இப்போ லோன் வாங்கினவங்களுக்கு எல்லாத்துக்கும் கலெக்ஷன் பண்ணுறதுக்காக ஒரு கலெக்ஷன் பாய் போட்டிருக்காங்க.
ம். ஓகே.
எல்லாருமே டிஜிட்டலில் லோன் கட்டுறது கிடையாது. அதனால பெரிய பெரிய அமௌண்ட்லாம் நேரில் போய் கலெக்ஷன் பண்ணுவாங்க.
ம். ம்.
இந்த குழு லோனு இதெல்லாம் வந்து கலெக்ஷன் பண்ணணும். ஏன்னா படிக்காத மக்களுக்கு எல்லாமே கூட லோன் கொடுக்கறதுனால அதுக்கெல்லாம் கலெக்ஷன் பாய் போட்டிருக்காங்க.
ஓகே.
அப்போ அவங்க எல்லாம் போய் கலெக்ஷன் பண்ணிக்கிட்டு மொத்தமாக 6 லட்சம் 7 லட்சம் ஈவினிங் கொண்டு வருவாங்க.
ம்.
அந்த அமௌண்ட்டு கட்டுறதுக்கு அந்த டைமில் பேங்க் இருக்காது.
அப்போ இது நம்ம யூஸ் பண்ணி கட்டிக்கலாம்.
நம்ம யூஸ் பண்ணி கட்டி கொடுக்கும்போது நமக்கு அதுக்கான commission. இந்த மாதிரி ஒரு நாளைக்கு ஒரு டிஸ்ட்ரிக்டில் எடுத்துக்கிட்டிங்கன்னா 40 லட்சத்துலேருந்து 50 லட்சம் கலெக்ஷன் ஆகும்.
Okay sir. Okay sir. இப்போ ம். ஓகே
இந்த மாதிரி நீங்கள் 1 லட்ச ரூபாய்க்கு ஒரு 200 ரூபா, 150 ரூபா, 100 ரூபாயிலேருந்து கமிஷனுக்கு ஒவ்வொரு கம்பெனி மாறுபடும். 350 வரைக்கும் இருக்குது.
ஓகே
ஒரு லேக்ஸுக்கு 350 ரூபா வரைக்கும் இருக்குது. 100ல் ஆரம்பிச்சு நீங்கள் சராசரியாக ஒரு 150 ரூபா போட்டுக்கிட்டீங்க, ஒரு நாளைக்கு 10 லட்ச ரூபா இந்த மாதிரி ரொட்டேட் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு கிடைக்கக்கூடிய தொகை எவ்வளோன்னா ஒரு 1500 ரூபா இன்கம்.
ஓகே okay okay. ம். Okay sir.
இது வந்து நம்ம பேசிக்காக
இதுக்கு நான் ஏதாச்சும் ட்ரைனிங் ஏதாச்சும் அட்டன் பண்ணுற மாதிரி இருக்குமா சார்?
இல்லை, உங்களுக்கு தேவையான அளவு நீங்கள் ஆல்ரெடி எஜுகேஷனலாக இருக்கிறதுனால உங்களுக்கு ட்ரைனிங் தேவைப்படாது. நாங்களே ட்ரைனிங் வீடியோ அனுப்புவோம் உங்களுக்கு,
ஓகே ஓகே. நீங்கள் வீடியோஸ் அனுப்பிச்சா போதும் சார், நான் அதை பார்த்து இது பண்ணிவிடுவேன்.
இதுவே போதும். அதுலேயே நான் தான் சொல்லி கொடுத்துருக்கேன், ஸ்டெப் பை ஸ்டெப்பாக தான் சொல்லி கொடுத்துருக்கேன். ஏன்னா ஒவ்வொரு இடத்துலையும் நம்ம கஸ்டமரை பார்க்கும்போது அவங்க எவ்வளவு தெரியாமல் கஷ்டப்படுறாங்கிறதுனால அந்த ஸ்டெப் பை ஸ்டெப்பாகவே சொல்லி கொடுத்துருக்கேன்.
ம். Okay okay
இதை தாண்டி உங்களுக்கு ட்ரைனிங் தேவைப்படும் போது நாங்களே ட்ரெயின் பண்ணுவோம்.
ஓகே ஓகே
அதையும் தாண்டி ட்ரைனிங் தேவைப்பட்டால் நேர்லேயே வருவோம். நாங்கள் வருவோம் எப்படியுமே நேரில் உங்களை இயர்லி ஒன்ஸ் வந்து மீட் பண்ணி தான் ஆகுவோம்.
okay sir. Okay.
எப்படி போகுது, என்ன ஸ்டேட்டஸ், உங்களுக்கு என்ன வேணும், கூடுதலாக என்ன வேணும், ஆதார் சேவை மையம் வேணுமா, இல்லை என்ன மாதிரி உங்களோட பொசிஷன் அங்கே என்ன மாதிரி இருக்குது, மக்கள் வந்து உங்ககிட்ட பணம் எடுக்கிறாங்க, அல்லது பார்க்கும்போது எங்களுக்கு தெரியும் என்ன காரணத்தினால உங்களோட பிஸ்னஸ் டல்லாக இருக்குது, இது என்ன இன்கம் என்ன என்ன பண்ணால் இன்க்ரீஸ் ஆகும், இது எல்லாமே ஏரியா பார்த்து
ம். ம். புரியுது. ஓகே சார், புரியுது. ம். நீங்கள் வந்து டெவலப் பண்ணுறதுக்கும் நீங்கள் வந்து ஹெல்ப் பண்ணுவீங்க.
ஆமாம் ஆமாம், இயர்லி ஒன்ஸ் வந்து நாங்கள் அவங்கள விசிட் பண்ணி நாங்கள் சப்மிட் பண்ணுவோம்.
ம். நீங்கள் எங்கே சார் இருக்குது உங்கள் ஆஃபீஸு?
நாங்கள் ஓவரால் தமிழ்நாடு ஃபுல்லாக பண்ணுறோம் சார்.
Okay okay sir. இப்போ நான் நெக்ஸ்ட் ஸ்டெப்பு என்ன சார் பண்ணணும் இப்போ நான்?
நெக்ஸ்ட் ஸ்டெப் அது இப்போ நீங்கள் வந்து இதுக்கு பேசிக்காக அடிப்படை வந்து ஒரு பயோமெட்ரிக் மிஷின், ஃபிங்கர் வைக்கிற மிஷின்.
ஓகே, பயோமெட்ரிக் மிஷினா sir?
எல்லாமே ஆதார் பேஸில் தான் ரன் ஆகும்.
ஓகே
அதில் பயோமெட்ரிக் மிஷின், ஃபிங்கர் மிஷின் ஒன்று 3000 ரூபா வருங்க.
ஓகே
அது போதுங்க. அதை வாங்கிட்டு லைசன்ஸ் ஒரு 1000 ரூபா வரும்.
ஓகே
இதெல்லாம் வாங்கிக்கிட்டு நீங்கள் வந்து நாங்கள் சொல்லிக் கொடுப்போம். இதை வச்சு பேசிக் ஒர்க்கு ஸ்டார்ட் பண்ணணும். ஒரு 2 மாதத்துக்கு ரன் பண்ணணும்.
ஓகே.
எப்படி 100% நஷ்டம் இல்லைங்கிறது நான் சொன்ன மாதிரி இருக்குதாங்கிறதெல்லாம் நீங்கள் வந்து
இப்போ அந்த பயோமெட்ரிக் மிஷினில் என்ன சார் வரும்? என்ன அந்த மிஷின் எப்படி இருக்கும்? அது ஃபோட்டோஸ் ஏதாச்சும் இருந்துச்சுன்னா வாட்ஸ்அப் பண்ண முடியுமா?
அனுப்புகிறேன். அது ஒன்றுமே இல்லை. நீங்கள் ஏற்கனவே இந்த சிம் கார்டெல்லாம் ஆக்டிவேஷன் பண்ணும்போது பார்த்துருப்பீங்களா, ஃபிங்கர் வச்சுருப்பீங்களா?
ஆமாம், ஒரு ஒயர் மாதிரி சின்னதாக வச்சுருப்பாங்க பயோமெட்ரிக்கு.
அது
அதுவும் ப்ளஸ் வந்து இப்போ ஏடிஎம் கார்டு இன்சர்ட் பண்ணுற மாதிரி ஒரு மிஷின் கொடுப்பீங்களா?
சார் மொத்தமாக ஏடிஎம் கார்டு போடுற மிஷினு, ரேகை வைக்கிற மிஷினு, லைசன்ஸு, பேனர் போர்டு இதெல்லாம் சேர்த்தா 7700 ரூபா வருது பேக்கேஜ்.
Okay okay
நீங்கள் சிம்பிளாக ஸ்டார்ட் பண்ணுறது. இப்போ நான் வந்து 100% நஷ்டம் இல்லைன்னு சொல்கிறேன்.
ஓகே.
நீங்கள் மக்கள் பொட்டன்ஷியல் உங்களுக்கு ஏரியாவில் நல்லா இருக்குது, அதனால் வந்து உங்களுக்கான இன்கம் பிரைட்டாக இருக்குது. மாதம் 30,000 ரூபா உங்கள் கையில் இன்கம் எழுதி வச்சுக்கலாம் நீங்கள்.
ம்
இதுக்கு வந்து உங்களோட
கண்டிப்பாக சார், இருக்குது, கஸ்டமர்ஸ் இருக்காங்க.
அதான் உங்களுக்கு உழைப்பு மட்டும் நீங்கள் ஹார்ட் ஒர்க் பண்ணீங்கன்னா இன்வெஸ்ட்மெண்ட் கையில் 50,000 இருந்தால் கூட ரொட்டேஷன் வச்சிருந்தீங்கன்னா கூட மாதம் 30,000 ரூபா ஏர்ன் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டி இருக்குது.
ம் ஓகே. அதுக்கு நான் எந்த மிஷின் வாங்கணும்?
அந்த அளவுக்கு நான் உறுதி தர முடியும். ஆனால் நீங்கள் இதெல்லாம் செய்கிறீங்களான்னு பார்க்கறதுக்கு ஒரு மந்த் வேணும்ல டைமு.
ம் ஆமாம் ஆமாம்.
ஏன்னா இப்போ நான் வந்து சொல்கிறத வச்சு நீங்கள் பண்ணிடுவீங்கன்னு சொல்ல முடியாது. ஏன்னா ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு நிலைமையில் இருக்காங்க. நான் வந்து சும்மா சார் எனக்கு ஒருத்தர் ஃபர்ஸ்ட் வாங்கினவர் நான் சொன்னேன் இல்லையா, மாதம் 1 லட்ச ரூபாய் இன்றளவு சம்பாதிக்கிற ஒருத்தர், அவர் என்ன சொன்னார்னா, சார் எலக்ட்ரிக் ஸ்கூட்டர் ஸ்டோர் வச்சிருக்கேன், எலக்ட்ரிக்கல் ஸ்கூட்டர் சேலே ஆகலை, ஒரு மெக்கானிக்கல் படித்த பையனை ஒருத்தர் வேலைக்கு போட்டிருக்கேன், 8,000 ரூபா சம்பளம் தரேன், கடை வாடகை இருக்குது, கரண்ட் பில் இருக்குது, இன்வெஸ்ட்மெண்ட் இருக்குது, இதுக்கெல்லாம் ஒன்றும் வருமானம் வரல சார், அதனால அந்த பையனுக்கு சம்பளம் தர அளவுக்கு ஒரு மாதம் ஒரு 8,000 ரூபா வருமானம் வர மாதிரி கொடுங்க ஐடியான்னு தான் கேட்டார்.
ம் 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 ஓகே. ம் Okay okay okay.
அது கொடுத்தேன். உள்ள ஆப்ஷன் எல்லாம் அவர் பயன்படுத்தி இன்னைக்கு மாதம் 1 லட்ச ரூபா சம்பாதிக்கிறாரு. இப்போ எலக்ட்ரிக்கல் ஸ்கூட்டர் கடையை மூடிட்டு
ம்
இதையே முழு நேரமாக அவர் 2018 எடுத்தார். இதையே முழு நேரமாக செஞ்சு இன்னைக்கு கிட்டத்தட்ட 20-30 லட்ச ரூபா ஏர்ன் பண்ணிட்டாரு.
ஃபுல்லாக அவர் வந்து லோன் அந்த மாதிரி பண்ணுறாருங்களா?
இல்லை அதான் அந்த லோன் கலெக்ஷன் சொன்னா இல்லையா சிஎம்எஸ்,
ம் okay okay
இன்னைக்கு 30 லட்ச ரூபா ஏர்ன் பண்ணிட்டு கார் வாங்கிட்டாரு. இன்னைக்கு அவர் அந்த டிஸ்ட்ரிக்ட் ஃபுல்லாக கவர் பண்ணி அவர் தான் எல்என்டிக்கு பில் அடிக்கிறார். ஒரு நாளைக்கு 40 லட்சம்.
okay okay sir.
சரிங்களா? காரில் தான் போவார். மேரேஜ் இப்போ தான் லாஸ்ட் இயர் பண்ணார், செட்டில் ஆகி.
Okay sir, எனக்கு இனிஷியல் ஸ்டேஜில் எனக்கு சிம்பிளாகவே சொல்லுங்கள். நான் ஃபஸ்ட்டு நீங்கள் செக் பண்ணணும் இல்லைங்களா?
அது இனிஷியல் ஸ்டேஜ் தான் பயோமெட்ரிக் மிஷினே போதுமானது.
ம்
அதை வச்சு நீங்கள் ரன்னிங் பண்ணும்போது ஒரு 2 மந்த் கழிச்சு வேணும்னா அப்டேட் பண்ணிக்கலாம்.
ஓகே, ஃபோன்லேயே அதை வந்து இன்சர்ட் பண்ணிக்கலாமா
ஃபோன்லேயே போதுங்க. இப்போ உங்ககிட்ட இருக்கிற ஆண்ட்ராய்டு மொபைல் போதும், இந்த 3000 ரூபா மிஷினே போதுங்க.
சார்? ஆல்ரெடி என்கிட்ட பயோமெட்ரிக் மிஷின் இருந்துச்சுன்னா?
இருந்துச்சுன்னா யூஸ் பண்ணிக்கங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. லைசன்ஸ் காசு மட்டும் கட்டுங்க, அவ்வளோதான்.
அவ்வளோதானா?
ஆ,
இப்போ நான் okay sir, okay sir,
உங்ககிட்ட என்ன மிஷின் இருக்குது ஃபோட்டோ எடுத்து அனுப்புங்க. ஒர்க்கிங் கண்டிஷனில் இருந்தால் அதையும் யூஸ் பண்ணிக்கலாம்.
ஓகே சார். நீங்கள் வந்து எனக்கு வாட்ஸ்அப்பில் அந்த மிஷின் ஃபோட்டோ ஒன்று அனுப்புங்க. நான் என்கிட்ட இருக்கிறத நான் உங்களுக்கு அனுப்புகிறேன்.
எல்லா டீட்டெயில் ஆல் டீட்டெயில் அனுப்புகிறேன். எனக்கு வாட்ஸ்அப்பில் ஒரு ஹாய் மெசேஜ் மட்டும் போடுங்க.
சார், இந்த நம்பர் தானே வாட்ஸ்அப்பு?
அந்த நம்பர் தான் வாட்ஸ்அப்பு, போட்டு விடுங்க.
Okay sir, okay sir, நான் இப்போ அனுப்புகிறேன் சார்.
ஆ.